ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பாடப்பகுதி வானவர்களுக்கு ஐயா நல்லருள் புரிதல், அவர்களுடைய தவத்திற்கு உறுதியளித்தல் என்ற விவரங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது எக்கா முந்தைய பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, எக்கால துர்க்கையினுடைய சாபத்திற்கு, அந்த சிவபெருமான் கொடுத்த சாபத்திற்கு ஐயா விமோசனம் அருளுகின்றார். அவ்வாறு அந்த எக்கால துர்க்கைக்கு சாப விமோசனம் அருளிவிட்டு எப்படி அருளுகின்றார்? யமன் அழிய வேண்டும் என்பதுதான் அவளுடைய தவத்தினுடைய நோக்கம். அந்த யமனுக்கு அழிவு தர்மயுகத்தில் இருக்கிறது, அதுவரையில் தவமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா என்ன செய்கிறாங்க, அனந்தபுரம் நோக்கி வர்றாங்க. அப்படி அனந்தபுரம் நோக்கி வருகின்ற அந்த வேளையில் அங்கே வடக்கு கைலாச வெளியே வருகின்ற போது வைகுண் தெய்வலோகத்தில் உள்ள தேவாதி தேவர்கள், வைகுண்ட லோகத்தில் உள்ள தர்மிகள், சிவலோகத்தை சார்ந்த சிற்றர் முதல் வானவர்கள், சொர்க்கலோகத்தை சார்ந்த சொர்க்கலோகவாசிகள், பரலோகத்தை சார்ந்த முனிவர்கள், தவமான சதுர்மறையோர் தன்னுகத்தில் வாழுகின்றவர்கள், மேலும் இவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வாட்டமுற்று மனம் அப்படியே சோர்ந்து நிற்கின்றார்கள். அப்படி அவர்களுடைய மன வாட்டத்திற்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்குறாங்க. வானவர்களே, தேவர்களே, நீங்கள் எல்லோரும் இப்படி மனம் வேதனைப்பட்டு நிற்பதற்குரிய காரணம் என்ன என்பதை ஐயா அங்கே கேட்கின்றார்கள். அப்போது அவர்கள் எல்லோரும் சொல்லுகின்றார்கள், அதாவது கலி வந்து இந்த பூலோகத்தில் ஈரேழு பதினான்கு லோகங்களும் பரவிவிட்டது. பூலோகம் முதலாக ஈரேழு பதினான்கு உலகங்களும் என்ன செய்தது, பரவிவிட்டது. கையிலையும் வரம்பழிந்து கட்டுமிக தப்பிவிட்டது. அதாவது இந்தந்த ஒரு எல்லாவற்றிற்கும் ஒரு இயல்பு நிலை. இப்போ பூலோகத்தில் எப்படி இயல்பு நிலை இருக்க வேண்டும், பரலோகத்தில் எப்படி இயல்பு நிலை இருக்க வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்கின்றது. அந்த நியதி இந்த கலியினால் இப்போது எப்படி மாறிவிட்டது, நிலை தடுமாறிவிட்டது, தவறிவிட்டது. அதனால் அங்கே வந்து என்ன செய்ய முடியலை, அந்த இயற்கையினுடைய நியதிப்படி இயல்பு நிலைப்படி வாழ முடியலை. அதனால் அங்கிருந்து நம்ம வந்து என்ன செய்வோம், வடக்கு இந்த உலகம் அழிவதற்கு முன்பாக இங்கிருந்து நம்ம போய் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்தோம். அது மட்டும் இல்லை, இந்த குரோணி தோன்றிய காலத்திலிருந்து அந்த குரோணியினுடைய ஒவ்வொரு துண்டும் அழிந்து கலிநீசன் அழிகின்றது வரையிலும் என்ன செய்யணும், இந்த கல்லாதவர்களுடைய கலியின் மாயையினால் என்ன செய்யணும் அப்படின்னா நல்லோராய் மேல் பிறந்து நளினமுற்று வாழ வேணும். இந்த மேலுலக வாசிகள்லாம் என்ன செய்யணும்? மீண்டும் மீண்டும் பிறக்கணும். ஏன்னா இறைவன் அவதாரம் எடுக்கின்ற அந்த நேரத்தில் அந்த மேலுலக வாசிகளும் இறைவனோடு என்ன செய்கின்றார்கள்? பிறந்து வருகின்றார்கள். எதற்காக? இந்த தீயவர்களை அழிக்க வேண்டுமென்றால் நல்லவர்களுடைய உதவியும் என்ன செய்கின்றது? தேவைப்படுகின்றது. அந்த நல்லவர்களுடைய உதவி தேவைப்படுகின்ற அந்த காரணத்தினால அவர்களையும் ஐயா என்ன செய்கின்றார்? பிறவி செய்கின்றார். அதன்படி இந்த கலியுகத்தில் கலியை அழிக்க வேண்டும் அப்படின்னா மேலுலக வாசிகள் எல்லோரும் என்ன செய்யணும்? பூலோகத்தில் பிறக்கணும். அதான் மேலோகத்தை ஆகிய ஏழு லோகத்திலிருந்து அந்த ஏழு லோக வித்துக்களை எடுத்து ஐயா என்ன செய்கிறாங்க? இந்த பூலோகத்தில் பிறவி செய்து அமைத்திருக்கின்றார்கள். சான்றோர் மக்களாக பிறவி செய்திருக்கின்றார்கள். அப்போ அந்த சான்றோர் மக்களாக பிறவி செய்திருக்கின்ற அந்த பிதிரில் இவர்களெல்லாம் என்ன செய்யணும்? போய் பிறக்க வேண்டும் என்பது ஆகம விதி. அப்போ அந்த ஆகம விதிப்படி நல்லோராய் மேல் பிறந்து நளினமுற்று வாழ்வீரென்று வேதா கணக்கில் விதி விதித்துரைத்தார் முன்னாளில். ஏற்கனவே பிரம்மா கணக்கில் எழுதி வச்சிருக்கிறார், ஆகம விதி இதுதான், இப்படித்தான் இந்த கலியுகத்தில் இந்த கலியை அழிக்கணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி மேலோகத்தார்களெல்லாம் பூலோகத்தில் பிறவி எடுக்கணும் அப்படிங்கிற விதி. அதனால் இங்கே எல்லாரும் மீண்டும் பிறக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அந்த நாதாந்த வேதம் சொல்லுகின்ற அந்த நெறி தவறி போகாமல் இருப்பதற்காக இப்போது நாம் அந்த பிறவி எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் என்ன செய்யணும்? முன்படியே உள்ள ஊழி விதைப்படியே, இதெல்லாம் முன்னாடி உள்ள ஊழி விதைப்படி தான் அது நடக்குது. ஆனாலும் எங்களுக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கிறது ஐயா. எப்படின்னா பிறவி அமைவது என்பது உறுதி. ஆனால் அந்த பிறவி எங்காவது அமைந்து விடக்கூடாது. அந்த பிறவி அமைவது ஒரு நல்ல இடத்தில் என்ன செய்ய வேண்டும்? அமைய வேண்டும். அதாவது எங்களுக்கு பிறவி வந்து உயர்ந்த நிலையில் வேணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ உயர்ந்த நிலை தாழ்ந்த நிலை என்பது என்ன? என்ன அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கலிச்சாதியான கடைச்சாதியிலே எங்களை படைக்காமல் நம்முடைய பங்கு வம்சத்தோரா ஒன்றாவது குலத்தில் உயர்ந்த குலச்சாதியில் எங்களை என்ன செய்யுங்க, பிறவி செய்யுங்க அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அப்போ கலிச்சாதியான கடைச்சாதி அப்படின்னா என்ன? இறை எண்ணம் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கை தான் பெரிது, இந்த உலக இன்பம்தான் பெரிது என்று வாழுகின்றவர்கள் அந்த கலியுகத்திலே வாழ்ந்து வருகின்ற கடைச்சாதியினர். ஆனால் உயர்ந்த குலம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாவது சாதி என்பது என்ன? எப்போதும் இறைவனுடைய சிந்தனை, இறை தொண்டு, எப்போதும் நன்மையே கடைபிடித்து தர்ம சிந்தனையோடு வாழுகின்றவர்கள் ஒன்றாவது சாதியாகிய உயர்ந்த குலத்தவர்கள். இறைவனை அடைவது மட்டும்தான் நோக்கம். இந்த உலக இன்பமாகிய பொன் பொருளுக்கோ சொத்து சுகங்களுக்கோ பேரு புகழுக்கோ பகற்றுக்கோ அடிமை ஆகாமல் இறைவனை எப்படியாவது அடைந்து விட வேண்டும். அதற்கு என்ன வழி, அந்த வழியை மட்டும் அங்கே பின்பற்றி செல்வது தான் ஒன்றாவது குலத்தினுடைய அந்த தன்மை. அப்போ அந்த ஒன்றாவது குலத்தில் எங்களை வந்து என்ன செய்ய வேண்டும்? மனுவாக பிறவி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, இப்படி அங்கே வந்து என்ன செய்கிறார்கள் அவர்கள் வந்து, அதற்காக நாங்கள் தவம் இருக்கின்றோம் ஐயா, எங்களை நீங்கள் வேற எங்கேயும் பிறவி செய்திடக்கூடாது.
எங்களுக்கு அந்த இறை சிந்தனையோடு எங்களோட பிறவி என்ன செய்யணும், அமையணும். காரணம், இப்போது நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்தினுடைய தன்மை தானாகவே வந்துவிடும். அப்போ அந்த இயல்பு நிலை மாறாமல் இருந்தால்தான் நம்ம இருக்கக்கூடிய இப்போ ஒரு பிறவி ஒரு இடத்துல அமையுது. அப்போ அந்த அம்மா அப்பா அவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் இறை சிந்தனையோடு இருந்தால் மட்டும்தான் அந்த இறைநிலையை அடைவதற்குரிய எண்ணம் பிள்ளைங்களுக்கும் வரும். இல்லை அவங்களுக்கு என்ன எண்ணங்கள் இருக்குதோ அந்த எண்ணத்தை என்ன செய்வாங்க, பின்பற்றி தான் பிள்ளைங்களும் என்ன செய்வாங்க, வளருவாங்க. அப்போ அந்த குலத்தினுடைய தன்மை எங்களுக்கு முக்கியமாக இருக்குது. அதனால அந்த கலிசாதியாகிய பூலோக எண்ணம் இருக்கக்கூடிய நிலையில் எங்களை என்ன செய்ய வேண்டாம், பிறவி செய்ய வேண்டாம். உயர் தெய்வ சான்றோர் குலத்தில் என்ன செய்யுங்க, எங்களை பிறவி செய்யுங்கள் என்று நாங்கள் வந்து உகந்து தவம் செய்வோம் என்று என்ன செய்கிறாங்க, இறைவனுடைய பதம் போற்றி தவமாக நிற்கின்றார்கள். அப்போது ஐயா சொல்கிறாங்க, உங்களை நான் உங்களுடைய எண்ணப்படியே நான் என்ன செய்கிறேன், பிறவி செய்கின்றேன். அப்போ அவங்க கேட்குறாங்க, ஐயா எங்கள் தினை பிறவி இப்போது செய்ய வேண்டும் என்று பிறந் பிறந்திறந்த போதும் இப்போ என் கலியினால் எங்களுக்கு ஒரு இறப்பு வரும். ஏன்னா கலியினுடைய தாக்கத்தினால பல துன்பங்களை சந்திக்க வேண்டி வரும். அப்படி இறப்பு வந்தாலும் மீண்டும் அதே பிதிரில் தான் நாங்கள் என்ன செய்யணும், பிறக்கணும். எங்களை வந்து இன்னொரு பிதிரில் அந்த கலிசாதியில் என்ன செய்திடக்கூடாது, பிறவி செய்து விடக்கூடாது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடா வேணாம். அதே மனுவில் நாங்கள் என்ன செய்யணும், ஒதுக்க வேண்டும். ஆதிமகா மூலத்து ஆதி நாராயணரே, இதற்கு எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தாங்கள் அரு அருள் புரிய வேண்டும் ஐயா. எங்களுடைய அந்த சங்கடங்களை எல்லாம் போக்கி நாங்கள் தர்மயுகத்தில் வாழ்வதற்குரிய வழிகளையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களுக்கு அங்கே வரமாக அருள வேண்டும் ஐயா என்று அந்த வானவர்கள் நிற்கிறார்கள். தர்மயுகத்தில் என்னென்ன கேட்குறாங்க, முக்தியும் செங்கோலும் கிரீடமும் செங்கோலும் கீர்த்தியுள்ள முத்திரியும் வீரியமாய் தந்து மேலோக மேலமுகம் மகிழ்ந்து என்றும் சாகாமல் இருக்கின்ற பவிசு தந்து விண் மண் விண் புகழ வரம் தாரும் என்று கேட்குறாங்க. என்னெல்லாம் கேட்குறாங்க, தர்மயுகத்தில் அவங்களுக்கு முத்திரி வேணும், செங்கோல் வேணும், அந்த கிரீடம் வேணும், அதுக்கப்புறம் என்றைக்கும் நாங்கள் சாகாமல் இருக்க, அதான் அந்த பிறவா நிலை, பேரின்ப வாழ்வு. இறப்பு பிறப்பு என்ற நிலையை தாண்டி பேரின்ப வாழ்வு என்று சொல்லக்கூடிய மீண்டும் பிறவாத அந்த பேரின்ப நிலை, அந்த வாழ்க்கையை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும். இதுதான் நம்ம இறைவன்கிட்ட கேட்கக்கூடியது. அதுதான். சொத்தை தாருங்க, பொண்ணை தாருங்க, எங்களுக்கு சுகத்தை தாருங்க, பதவியை தாருங்க, பட்டத்தை தாருங்க அப்படின்னு கேட்குறது அல்ல. அது அல்ல வாழ்க்கை. அதாவது நம்ம எத்தனையோ நிலையை தாண்டி மனித பிறவி, அதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு சொல்கிற மாதிரி இந்த மானிட பிறப்பு என்பது மிக உயர்ந்த பிறவி. அப்போ இதை விட உயர்ந்த நிலைக்கு தான் நம்ம போகணுமே தவிர அதை விட ஒரு தாழ்ந்த நிலைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, இறைவனிடம் கேட்கக்கூடாது. அப்போ இதோடைய உயர்ந்த நிலை என்ன? மனித பிறவியினுடைய உயர்ந்த நிலை என்ன? தெய்வ நிலையை அடைவது. அப்போ அந்த தெய்வ நிலையை அடைவதற்கு என்ன வழி? அப்போ அந்த தெய்வ நிலையை அடைய வேண்டுமென்றால் அதற்கு ஏற்ற வழி என்ன? அது எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை பின்பற்றினால் நடக்கும்? யாரோடு சேர்ந்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க என்ன செய்கிறாங்க, ஐயாட்ட கேட்குறாங்க. எங்களுக்கு நல்லவர்களோடு, அதான் நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லோரோடு இணங்கி வாழ்வதும் நன்றே. அதுதான் நம்முடைய நோக்கம் நிறைவேறுவதற்கு வழிவகுக்கும். ஒரு கெட்டவன் கூட இருந்துட்டு நான் நல்ல நோக்கத்தை செயல்படுத்தணும்னு நினச்சா எப்போவுமே அது வந்து என்ன செய்த நிறைவேறாத ஒரு நிலையாக போய்விடும். அதனால் எங்களுக்கு அந்த நல்ல நிலையோடு நாங்கள் இருந்து வாழ்வதற்கு அருள் புரிய வேண்டும் ஐயா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, தர்மீக வாழ்வாகி அந்த சிறப்பு எங்களுக்கு நீங்கள் தந்து அருள் புரிய வேண்டும். வீரியமாய் தந்து அந்த என்றும் சாங்காமல் என்றைக்குமே நாங்கள் இறப்பில்லாத ஒரு நிலையில் வாழ்கிறதுக்குரிய வரத்தை நீங்கள் அருள வேண்டும் என்று மண்விண் புகழ வரந்தாரும் என்று என்ன செய்கிறாங்க அவங்க ஐயாவை நினைத்து தவம் இருக்கின்றார்கள். அப்போ அந்த ஐயா சொல்கிறாங்க, நீங்கள் செய்யக்கூடிய அந்த தவத்தினுடைய சிறப்பு நல்லது தான். நீங்கள் எதை நாடி இருக்கின்றீர்களோ அது கட்டாயமாக உங்களுக்கு என்ன செய்யும், நிறைவேறும். நல்லதுகான் தேவர்களே நாடுவது காரியம்தான், வல்ல தவசு மனம்பிரியா செய்யுமென்றார். நீங்கள் இந்த தவத்தில் இருந்து என்ன செய்திடாதீங்க, தவறி விடாதீங்க. இப்போ எப்படி என்ன வேண்டுதலுக்காக வேண்டி நீங்கள் தவம் செய்கிறீங்களோ அந்த தவத்தில் இருந்து நீங்கள் விலகி விடாத வண்ணம் நீங்கள் அதை சிறப்பாக செய்து நிறைவேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு எம்பெருமான் மீண்டும் அனந்தபுரம் நோக்கி வருகின்றார். வருகின்ற வழியிலே இன்னும் சில சாப விமோசனங்களை நிறைவேற்றுகின்றார். ஒரு பசுவுக்கும் பெண்ணுக்கும் எம்பெருமான் அங்கே அவர்களுடைய தவத்திற்கு உறுதி கொடுக்கின்றார். எப்படி உறுதி கொடுக்கின்றார், என்ன உறுதி கொடுக்கின்றார் என்ற விவரங்களை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். ஐயா உண்டு.